பணிவிடை பெற அன்று பணியை செய்ய சொன்னேன். தாழ்ச்சி கொண்டால் உயர்வு உறுதி என்றே. இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன்? உன்னை வாழ செய்ய வாழ்ந்து காட்டிவிட்டேன். உன்னை வாழ செய்ய வாழ்ந்து காட்டிவிட்டேன். இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா?
கிறிஸ்துவுக்குள் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, மத்தேயு அதிகாரம் 23 இறைவசனங்கள் 1 முதல் 12 வரை உள்ள இறை வசனங்களிலே ஆண்டவர் நமக்கு சொல்லிக்கூடிய அற்புதமான பாடம் தாழ்ச்சி, அடக்கம், பணிவு. தாழ்ச்சியோடு வாழ்ந்தால் கடவுளுடைய பார்வையில் நாம் விலையேற பெற்றவர்களாக வாழ முடியும். அதனால்தான் இன்றைய நற்செய்தியினுடைய கடைசி பகுதியில் ஒரு பஞ்ச் டயலாக் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, தம்மை தாமே உயர்த்துகிறவர் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துகிறவர் உயர்த்த பெறுவர். அப்படி என்றால் தாழ்ச்சி. புனித பெரிய அந்தோணியார் சொல்லுகிறார், தாழ்ச்சிதான் ஒரு மனிதனின் உயர்வு, ஒரு மரத்திற்கு ஆணிவேர் போன்றது என்று சொல்கின்றார். The humility is a root of a tree. ஆமாம் பாந்தவர்கள், இயேசு கிறிஸ்து கடவுளுடைய மகன் இந்த பூ உலகை அவர் வந்தடைந்தார். அதுவே தாழ்ச்சியினுடைய அடையாளம். பணிவான தன்னுடைய செயல்கள் மூலமாக எல்லா மக்களுடைய இதயங்களில் இடம்பெற்றவர் இயேசு கிறிஸ்து. ஆமன் பாந்தவர்கள், அதனால் தான் அவர் வாழ்ந்து காட்டினார் தாழ்ச்சியோடு. அவரிடத்தில் தற்பெருமை இல்லை, புகழ் இல்லை, பெருமை இல்லை, ஆணவம் இல்லை, அதிகாரம் இல்லை. ஆனால் பரிசேயர்கள், மறை வல்லுநர்கள் இதையெல்லாம் விரும்பினார்கள். இவர்கள் மோசேவின் அதிகாரத்தை விரும்பி தேடினார்கள்.
இவர்கள் செயலிலே எதுவுமே அவர்கள் செய்யவில்லை. அதனால்தான் இயேசு சொல்லுகிறார், இந்த பரிசேயர்கள் மறைநூல் அறிஞர்களை போல அவர்கள் செய்வது போல நீங்களும் செய்யாதீர்கள் என்று. ஆம், இவர்கள் புகழ்ச்சியை நாடினார்கள். பேரு, சமுதாயத்தில் எல்லாரும் தங்களை வணக்கம் செலுத்த வேண்டும், ரபி என்று அழைக்க வேண்டும். ஆம், இது மனித உலக பார்வையில அடக்கம் இல்லாதவர்கள் தேடுகின்ற ஒரு தேடல். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளாக நாம் தாழ்ச்சியோடு பணிவோடு தொண்டாற்ற வேண்டும், பணிபுரிய வேண்டும் என்று சொல்கிறார். நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் 2019ஆம் ஆண்டு தெற்கு சூடான் நாட்டு அரசு தலைவர்கள் வந்தபொழுது அவர்களுடைய ஷூ காலை தொட்டு முத்தமிட்டார். உலக வரலாற்றிலே ஒரு மாபெரும் தலைவன் மண்டியிட்டு முத்தமிடுகின்ற நிகழ்வை இதுவரை நாம் கண்டதில்லை. அதே போல அதே நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ரோம்ல இருக்கின்ற சிறைச்சாலையில் இருக்கின்ற 12 பெண்களை அழைத்து வந்து அவருடைய பாதங்களை கழுவி முத்தமிட்டார். இது தாழ்ச்சியின் அடையாளம், தாழ்ச்சியினுடைய வெளிப்பாடு, பணி தொண்டின் அடையாளம் இது. ஆம், இயேசு அதுதான் செய்தார். நம்முடைய திருத்தந்தை நமக்கு ஒரு மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு, முன்மாதிரிகை. புனித அன்னை தெரேசா அவர்கள் ஆசிரியை பணியை விட்டுவிட்டு தெருவிலே இருக்கின்றவர்கள், அடையாள முகவரி இழந்தவர்கள், காயப்பட்டவர்கள், உள்ளம் நைந்தவர்கள், நோயாளிகள், இவர்களையெல்லாம் தொட்டு கழுவி பணிபுரிந்தார்கள். ஆம், இயேசுனுடைய அடையாளம் புனித அன்னை தெரேசாவில் விளங்கியது. ஆம், அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் தாழ்ச்சி என்கின்ற புண்ணியத்தை நாம் வளர்த்து கொள்வோம். பணிவு ஆண்டவருடைய பார்வையில் உயர்வை தருவோம். அன்னை மரியாளும், இதோ உமது அடிமை, உமது சொற்படியே நிகழட்டும் என்று தன்னையே ஆண்டவருக்கு அடிமையாக்கி கொண்டார்கள். அதுபோல நாமும் தாழ்ச்சியோடு வாழ்வோம். ஆணவம், அகங்காரம், தற்பெருமை, புகழ், பணம், பட்டம், அகங்காரம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஆண்டவர் இயேசு முன் மாதிரியாக வாழ்ந்து காட்டியதை பின்பற்றி வாழ்வோம். அப்பொழுது கடவுள் நம்மை உயர்த்துவார். ஆண்டவருடைய பார்வையில் விலையேற பெற்றவர்களாக வாழ்வோம். ஆமென்.